மேக்ஸிமம் நீங்கள் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி டேஸ் ட்ராவல் ஆகலாம், ஒன்றுமே இல்லாமல் ஒப்புக்கு சப்பானியா. ஓகேங்க, அப்படிப்பட்ட கேரக்டர் தான் அரோரா, கமருதீன், அதுக்கப்புறம் இந்த வினோத், இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு கனிலாம் கூட வச்சுக்க மாட்டாங்க, இன்னொரு செவன்ட்டி எயிட்டி டேஸ் தூக்கிடுவாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அமித் வந்து ஏன் புலம்புனாரு அப்படின்னும் போது இதில் எதுவுமே அவர் ஸ்ட்ராங்காக செய்யலை. ஆனால் அவர் இன்னொன்று சொல்வார், இந்த வீட்டில் நான் என்னவா இருக்கேன், என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன்னு யோசிக்கிற இடத்துல அந்த கேள்வியை நீங்களே உங்களுக்குள்ளே கேட்டுக்கோங்க அமித்னா. அப்போ தான் அவர் பதில் சொல்வார், நான் டெய்லி வந்து பாரு கிட்ட உட்காந்து பேசுகிறேன், not only பாரு எல்லார்கிட்டையுமே பேசுகிறேன் அப்படிலாம் நீங்கள் சொன்னாலும் பாரு கிட்ட பேசுகிறீங்க, ஓகே, வந்த வீக்கில் நானுமே வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருக்கு அட்வைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த ஹோட்டல் டாஸ்கில் பாரு சட்டில் ஆனாங்க அப்படின்னு. ஒரு விதத்தில் அதுக்காக ஒஸ்ட் பெஸ்ட்டில் கூட பாரு தன்னை சொல்லணும்னு நீங்கள் ஒரு கேம் ஆனீங்கல்ல, அந்த இடத்துல பாரு சொல்லுவாங்க அது என்னோட கேம், ப்ளஸ் வந்து எனக்கு இந்த வீட்டில் ஆல்ரெடி நான் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், கயாஸ்லாம் இருக்குன்னும் போது அப்போ தான் அவங்க பிரஜனை பெஸ்ட்டு சொல்லி இவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க, இவரை சொல்லணும்னு இவர் ஒன்று பண்ணாருன்னு சொல்கிறார்ல, அது அந்த கேமுக்கு சரியாக வராது. மேபி பாருக்கா அது தோணி சொல்லியிருந்தா அது ஓகே, ஆனால் அது சொன்னதுனால மட்டும் அவங்க சேஞ்ச் ஆனாங்கன்னு அவங்க மைண்டுக்குள்ளே ஒன்று இருக்கும்ல, இல்லை இந்த கேம் பெர்ஸ்பெக்டிவை எப்படி கொண்டு போகணும்னு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்கல்ல. உங்களோட ஒப்பீனியனை கேட்டாங்க, ஆனால் அவங்க அதை தான் ப்ரொசீட் பண்ணாங்களா இல்லை அதுக்குள்ளே அவங்கள தான் வச்சாங்களான்றது அவங்க ஒப்பீனியன். ஆனால் நீங்கள் அவங்க நான் இது பண்ணதாலே நீ எனக்கு இது திருப்பி பண்ணணும்னு இருக்குல்ல, அது அந்த கேமுக்கு சரியாக வராது. அது வந்து திருப்பி ஃபேவரட்டிசம்குள்ளே தான் போயிடும், இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே போயிடும். கமருதீன் சொல்கிற மாதிரி தான், நான் வந்து உனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன், அப்போ நான் ஒரு ஸ்பூன் கெய் கீ எடுத்தால் நீ அதை போட்டு கொடுத்துருவியா அப்படின்னு சொன்னால் அது சரி கிடையாது. அதே மாதிரி இந்த குரூப்பிசம்குள்ளே அதே தான், நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம அவ்வளோ அண்ணன் தம்பியாக பழகுறோம், நீ என்னை நாமினேட் பண்ணுறியா, நீ நாமினேட் பண்ணால் நீ எனக்கு அண்ணனே கிடையாதுன்னு ரம்யா எத்தனை இடத்துல சொல்லியிருப்பாங்க. நாமினேட் பண்ணுறவங்களும் அண்ணன் கிடையாது, விக்ரம் நாமினேட் பண்ணால் விக்ரம் அண்ணன் கிடையாது, சபரி நாமினேட் பண்ணால் சபரி அண்ணன் கிடையாது, எஃப்ஜே நாமினேட் பண்ணால் எஃப்ஜேவும் ஃப்ரெண்டு கிடையாது, ஒருவேளை நாளைக்கு கனி ரம்யா நாமினேட் பண்ணால் நீயும் எனக்கு அக்கா கிடையாது அப்படின்னா அது அந்த கேம் கிடையாது. நீங்கள் பழகுங்க, பேசுங்க. அதனால தான் அவர் சொல்லுவார் விஜேஸ், நீங்கள் அக்கா தம்பியே கேம் ஆடிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னும் போது இந்த இடத்துல அமித்தோ அந்த ஃபேவரட்டிசம்குள்ளே அந்த நாமினேஷனுக்குள்ளே வராமல் இருக்கணுன்றதுக்காக ஃபேவரட்டிசம்க்கு போயிட்டார். நீங்கள் பாரு கிட்ட உட்காந்து பேசுகிறப்போ பாருவோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கிற தப்பு சரி சொல்கிற நீங்கள் மற்றவங்க விஷயத்துல இருக்க தப்பு சரி பேசுறீங்களா? சபரி செஞ்ச தப்புன்னு பேசுனீங்களா? விஜய் சொன்ன மாதிரி அன்னைக்கு அந்த கேம் அக்ரஸிவாக ஆடும்போது இன்னொரு இடத்துல வினோத் தள்ளி விட்டப்போ கனியை அப்போ நீங்கள் பேசுனீங்களா? வினோத் கிட்ட தனியாக நீங்கள் அப்போ கூட பேசணும்னாக்கா தனியாக கூப்பிட்டு என்னதான் அதில் உங்கள் அக்ரஸிவ்னஸ் கொஞ்சம் குறைச்சிக்கலாம் வினோத், இது இதே மாதிரி கண்டினியூ ஆனால் உங்கள் பேர் ரிப்பேர் ஆகிடும், ப்ளஸ் இது ஃபேரும் கிடையாது, ஆல்ரெடி இந்த விஷயத்தில் சபரி மாட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். வினோத்தை கேள்வி கேட்க உங்களுக்கு தைரியம் இல்லை. அங்கே லேடிஸ் வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்க எல்லாருமே வினோத் விஷயத்தில், சாண்ட்ராலேருந்து திவ்யாலேருந்து வினோத் வியானாலேருந்து பாருலேருந்து எல்லாருமே ரைஸ் பண்ணாங்க. ஆனால் கனி ரைஸ் பண்ணலன்ற ஒரே காரணத்துக்காக வினோத் செஞ்சது சரின்னு ஆயிடாது. வினோத் தள்ளி தான் விட்டார், அவர் அக்ரஸிவாக தான் விளையாடுறாரு. டீ டாஸ்க்குன்னு வந்து அவர் வெறியோட தான் இருக்காரு. மேபி அந்த இடத்துல பாரு இருந்தால் இன்னுமே தள்ளி விட்டுருப்பாரு அந்த வெஞ்சன்ஸ்ல. ஆனால் கனி இருந்ததுனால இவருக்கான அந்த இவரையும் அறியாம இருக்க அந்த டாஸ்கோட வெறியில அது நடந்துருச்சே தவிர இன்டென்ஷனா பண்ணாருன்னு நானும் சொல்லலை. ஆனால் பாரு இருந்ததா கண்டிப்பாக இன்டென்ஷனா கூட பண்ணியிருப்பாரு சபரி மாதிரி, அது வேற கதை. பட் ஆனால் அந்த இடத்துல கனி வாய்ஸ் ரைஸ் பண்ணாததுக்கு காரணம் அவர் வினோத் வந்து அந்த குரூப்பிசம்குள்ள இருக்காரு, அவர் ஓட்டு முக்கியம், அவரையும் இந்த குரூப்குள்ள பத்தோட ஒன்று பதினொன்று அந்த பெரிய குடும்பம் இருக்குல்ல ஜாயின்ட் ஃபேமிலி, அதில் அவரும் ஒருத்தராக இருக்காருன்றதுனால அண்ணனை மாட்டி விடல, இல்லை ஃப்ரெண்டை மாட்டி விடல, இல்லை வினோத் சாரை மாட்டி விடல அப்படின்றதுனால பண்ணல. ஒருவேளை அங்கே பாரு இருந்திருந்தாங்கன்னா, அதாவது வினோத் இடத்துல பாரு இருந்திருந்தாங்கன்னா அந்த கும்பலே சேர்ந்து அவளை கட்டம் கட்டியிருக்கும். ஆமாவா இல்லையா? வேணும்னே தான் பண்ணா, கனியக்கா மேலே இருக்க கோவத்தில் பண்ணா. அவர் ராஜமாதான்னு சொல்லும் போதே நம்ம பேசியிருக்கணும். அப்பெல்லாம் பேச மாட்டோம். இன்னைக்கு இது இப்படி நடக்கிறது, நாளைக்கு கெமியா அப்படி தான் தள்ளி விடுவா. இதெல்லாம் ஆல்ரெடி நடந்தது தானே, அதை வச்சு நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்க. வினோத்தா இருந்ததுனால கப்பு சிப்பின்னு ஆயிட்டீங்க, வாயை திறக்கல. அப்போது நீங்கள் பாரு சொல்றதை கேட்க வேணாம், அவ அவ பேச வந்ததை அந்த இடத்துல சாண்ட்ராவும் சொன்னாங்க, வியானாவும் சொன்னாங்க, சுற்றி இருந்த நாலு கேர்ள்ஸுமே சொன்னாங்களே. அப்போ ஏன் மற்ற ஆப்போசிட்ல ரம்யாக்குமே அது தெரியுமே, ஏன் யாருமே வாய்ஸ் ரைஸ் பண்ணல? அப்போ Ameet யூனிக் பிளேயர், நியூட்ரல் பிளேயர்ன்ற இடத்துல அந்த இடத்துல வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கணும். குறைஞ்சபட்சம் தனியாக போய் பாரு கிட்ட பேசும்போதாவது இவர் வினோத் கிட்ட சொல்லியிருக்கணும். நீங்கள் அங்கெல்லாம் ஸ்டாண்ட் எடுக்கலைன்னா உங் நீங்கள் இருக்கிற உங்களோட அந்த ப்ரெசன்ஸ் வந்து ஜனங்களுக்கு ரீச் ஆகாது. வெறும் பாட்டே இருபத்தி நாலு மணி நேரம் போட மாட்டாங்க. ஒன் ஹவர் எபிசோடில் பாட்டை மட்டுமே போட்டு டிஆர்பி ஏற்ற மாட்டாங்க. நீங்கள் என்னவா இருக்கீங்க, எங்கே கொஸ்டின் ரைஸ் பண்ணுறீங்க, எங்கே வந்து எந்த பிரச்சனைக்குள்ளே இன்வால்வ் ஆகுறீங்க, எந்த பிரச்சனையை நீங்கள் வாலண்டியராக கிரியேட் பண்ணுறீங்க, எந்த பிரச்சனையை வந்து நாமினேஷனுக்காக கிரியேட் பண்ணுறீங்க, எந்த பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து உங்களோட சுயநலத்துக்காக கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்றது தான் உங்கள் கேரக்டரை கொண்டு வரும்னா ஜனங்க அதை தான் பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் பிரச்சனையே பண்ணாமல் இருக்கணும், நீங்கள் நல்ல விதமாக கேம் ஆடுறது ஓகே தான். அப்போ நீங்கள் நியூட்ரல் பிளேயராக இருக்கணும். அப்போ எங்கே அப்போ ஆரி அதை பண்ணுவார், எல்லா இடத்துல அவர் அவருக்காகவும் பேசுவார். மோஸ்ட்லி அவருக்காக பேசலனாலும் பொது புது பொதுவாக இருக்கிற ஒரு பிரச்சனையை பேசுவார். அப்படின்னும் போது நீங்கள் வினோத் விஷயத்தில் வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கணும், இவங்க பாரு விஷயத்தில் வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் என்னது பாருன்னும் போது நான் சபரி பாரு சொல்கிறேன், வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்கணும். ஸோ எங்கே ஏதாவது ஒரு விஷயம்னா அங்கே பண்ணும். ஆனால் நீங்கள் அங்கே கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருக்கீங்க. அதே மாதிரி வினோத் கூட உட்காந்து தான் நீங்கள் பிரஜின் சாண்ட்ராவை நாமினேட் பண்ணீங்க. நீங்கள் நாமினேட் பண்ணதை நான் தப்புன்னு அகெயின் சொல்லவே இல்லை. அங்கே ஓட்ஸ் பேஸ்டாக அந்த கேமை புரிஞ்சு ஆல்ரெடி அவங்க பண்ணிட்டாங்க. இப்போயே நம்ம பிரஜின் சாண்ட்ராவை சொல்லணும். நம்மளுக்கு வந்து பர்சனலாக சொல்லணும், வினோத்தை சொல்லணும். ஏன்னா ஒரு கேமில் அப்படி பண்ணியிருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வினோத்தை சொல்லியிருக்கலாம். ஏன் சொல்லலை? அப்போது கிச்சனில் அவ்வளோ சண்டை பார்க்குறீங்க, அதில் நிஜமாவே யார் சரி தப்புன்னு ஒன்று சொல்லியிருக்கலாம். கமருதீன் அரோரா பார்க்குறீங்க, இப்போ கமருதீன் அரோரா விஷயத்தில் அவர் கேம் ஆட வந்துட்டு கமருதீன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கலாம். அரோரா விஷயத்துலையும் நீங்கள் வந்து இவ்வளோ அப்வியானா சொன்னாங்களோ ஒரு காரணம், ஏன்னா நான் சரின்னு சொல்ல வரல, அந்த நாமினேஷன் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அரோரா ஒன்று சொன்னாங்களே அதை நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த கேமுக்கு யார் டிசர்விங் டிசர்விங் இல்லைன்னு உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குன்னா அதுதான் நாமினேஷனில் வரணும். அகெயின் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்டில் உங்களுக்கு வந்து யார் மேலே கோவம் வரும், இல்லை திட்டினாங்கன்னு ஒன்று இருக்கும். ரெண்டு ரெண்டு நாமினேஷன் இருக்குல்ல, ஒரு ஓட்டை வந்து உங்களுக்கு கோவம் இல்லை, இது உங்ககிட்ட எனக்கு அவங்க எனக்கு ஃபேராக இல்லைன்னு பண்ணனு ஒன்று பண்ணுங்க. அந்த கேமுக்கு டிசர்விங் பர்ஸ்பெக்டிவ்ல ஒன்று பண்ணுங்க. ரெண்டு நாமினேஷன். இதை வந்து சீசன் செவன்ல சீசன் சிக்ஸ்ல ஒன்று சொல்லணும். ஒரு ஸ்ட்ராங் பிளேயரோ ஒருத்தரை போடணும், வீக் பிளேயரோ ஒருத்தரை போடணும் நாமினேஷனில் அப்படின்னு யாரோ சொல்லியிருப்பாங்க இந்த ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் அந்த அளவுக்கு கூட யோசிக்க வேணாம். ரொம்ப சட்டிலா இந்த வீட்டில் இன்னைக்கு இந்த வாரம் நடந்த பிரச்சனைக்கு இவங்க காரணம், அதே மாதிரி எனக்கு இவங்க கூட இந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அதனால இந்த ரெண்டு பேர் அப்படின்னு காமனாகவே யோசிச்சிருக்கலாம். அந்த புரிதல் கூட இல்லாமல் நீங்கள் வந்து வெறும் பாட்டு பாடியே வந்துடலாம், நைட்டில் உட்காந்து எல்லார்கிட்டையும் பேசிட்டே வந்துடலாம். நைட்டில் உட்காந்து பேசுறீங்க கரெக்டு தான், ஆனால் அதுலேருந்து என்ன எடுத்துக்கிறீங்க?
பாரு கிட்ட பேசும்போது நீங்கள் பார்வை க கரெக்ட் பண்ணுறதுலையோ, பாரு நீ சட்டிலாக கே திருப்பி திருப்பி அந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்கிறீங்க, நீ சட்டிலாக கேம் ஆடு, ஃபர்ஸ்ட்ல இருந்ததை விட அக்ரஸிவ் குறைஞ்சிருக்கு, ஃபர்ஸ்ட்ல இருந்ததை விட உங்கள் கேம் மாறி இருக்கு அப்படிலாம் சொல்கிற இடத்துல அவன் மாறி இருக்கான்றது இருக்குல்ல. ஆனால் ஆப்போசிட்ல மாறவே இல்லைங்கிறது ஒன்று இருக்கும்ல, அதை நீங்கள் எடுத்துட்டு உங்கள் கேமுக்கு யூஸ் பண்ணலாம். ஆமாம் அந்த பொண்ணு சரிதான் மாறி இருக்கு, கரெக்டு தான் நம்ம சொன்னோம். ஆமாம் அந்த பொண்ணு பாயிண்ட்லையும் சபரி மேலே இது இருக்குல்ல, வினோத் மேலே இது இருக்குல்ல, கனி குரூப்பிசம் இருக்குல்ல, அரோரா கேமே ஆடலைல்ல, கெமி என்ன பண்ணுறாங்க வீட்டில் அப்படின்னு நீங்கள் அதுலேருந்து ஒரு விஷயம் எடுத்து நாமினேட் பண்ணும்போது, அதை கண்டென்ட்டாக நீங்கள் கிரியேட் பண்ணும்போது அப்போ தான் ஜனங்க கிட்ட தெரிவிங்க. அப்போ தான் இது இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நாமினேஷனில் வந்தால் வந்து சண்டே ஒன்று கிரியேட் பண்ணணும். அது தானாக வர சண்டையாக இருக்கலாம், இல்லை வந்து இவங்களா கிரியேட் பண்ணுற சண்டையாகவும் இருக்கலாம். அப்போ மஞ்சரிலாம் ஒரு வாரம்லாம் நாமினேஷன் வந்து வெளில போயிருக்க வேண்டியது. ஒரு பெரிய கிச்சன் சண்டை நடந்து தீபக் பெஞ்ச் மேலே ஏறி அருண் வந்து அருணுக்கு சப்போர்ட் பண்ணி மஞ்சரி பேசலாம், அந்த வாரம் தப்பிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல கூட ஏதோ ஒரு விஷயத்துல யாரோ ஒருத்தர் தப்பிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நாமினேஷனில் ஃப்ரைடே ஓட்டிங்கில் ஜாஸ்தி வந்து அந்த ஒரு கண்டென்ட் வந்து தப்பிச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது நீங்கள் வாலண்டியராக பண்ணணும்னு சொல்லலை, ஆனால் உங்ககிட்ட ஒரு ஃபேக்ட்ஸ் இருக்கும்ல, டேட்டா இருக்கும்ல, ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல, நீங்கள் அப்சர்வ் பண்ணதை அதை எடுத்து வைங்க நாமினேஷனில், அதை எடுத்து பேசுங்க வீட்டில். நீங்கள் காசிப்பே பேசினாலும் அதில் இருக்க சரி தப்பவே எடுத்து பேசுங்க. வெறும்னே மண்டை ஆட்டிட்டு உட்காந்து இருக்காதீங்க. இன்னைக்கு நான் இங்கேயும் ஒரு ஆமாஞ்சாமி போடுவேன், அங்கேயும் ஒரு ஆமாஞ்சாமி போடுவேன்றது கேம் இல்லை. ஸோ அந்த கேம் பர்ஸ்பெக்டிவ் அமித்துக்கு புரியாதது எனக்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. அதுவும் ஒரு விக்ரம் கிட்ட உட்காந்து புலம்புனது இருக்குல்ல, அவர் ஒன்று சொல்கிறார்ல, நீங்கள் ஆடுறது ஆடுங்க, அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, யார் என்ன பண்ணுற நினைக்கிறாங்கன்றத பற்றி நீங்கள் யோசிக்காதீங்கன்னு. ஏன் விக்ரம் நீங்கள் அப்படி தான் ஆடுறீங்களா? யார் என்ன நினைக்கிறாங்கன்னாலும் பரவாயில்ல, நம்ம கேமை நம்ம ஆடலான்னு. உங்கள் கேம் எப்படி இருக்குது? ஜனங்க கிட்ட வெளில தப்பாக போயிடக்கூடாது, குரூப்பிசம்குள்ளேருந்து வெளில வந்துடக்கூடாது, குரூப்பிசமில் யாரும் நம்மளை நாமினேட் பண்ணக்கூடாது, நம்ம காமெடியனாகவே வெளியில் தெரியணும். ஆனால் உள்ளுக்கு என்னென்ன குல் குமாங்குத்து குத்தணுமோ அப்படி பார்வை குத்தணும், சாண்ட்ராவை குத்தணும். ஃபர்ஸ்ட் வீக்கில் நடந்த அந்த மேனேஜர் டாஸ்கில் மனசில் வச்சு அதையே உள்ள வன்மமாக வச்சு கேம் ஆடணும். அப்படின்னும் போது ஊருக்கு தான் அட்வைஸ் தான், உள்ளுக்கெல்லாம் இருக்கிறது அப்படியே தான் இருக்கும் பாலிடிக்ஸ் இல்லை. சூப்பர் விக்ரம், இதைத்தான் பாரு சொல்லியிருப்பாங்க. ட்ரபுள் மேக்கர்னு விக்ரம் சொ விக்ரம சொல்லியிருப்பாங்க. நான் அதை தனி வீடியோவை போடுறேன், ஒன்று மட்டும் சொல்கிறேன். ட்ரபுள் மேக்கர்னு அவங்கள அவ அவரை சொல்லுது ஃபர்ஸ்ட் பாரு தான். அதுலேயே அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, அவன் ட்ரபுள் மேக்கர் இல்லை அவன் ஒரு விஷயம் பண்ணுறான்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஏழாவது எட்டாவது அறிவாக ஒன்று வேணும்னுவாங்க. சிக்ஸ்த்து சென்ஸ் இல்லை, செவன்த்து சென்ஸ் இல்லை, எயித்து சென்ஸ் ஒன்று வேணும் அவன் செய்யறது தப்பு, அவன் செய்யறது அந்த மேனிப்புலேஷனையும் அவன் செய்கிற அந்த கேமையும் கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னா அந்த விதத்தில் நான் அவனை ட்ரபுள் மேக்கர்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ தான் பாருக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். அதுதான் அவனோட கேம் பிளே. இது புரியாது, சுற்றி இருக்க எந்த தற்கூரி கூட்டத்துக்கும் புரியாது, அந்த கேமை மேலோட்டமாக பார்க்குறவங்களுக்கும் புரியாது. அப்சர்வேஷன் is the key அப்படிங்கிற அந்த கீயை கையில் எடுத்தால் மட்டும்தான் விக்ரம் கேம் பிளே புரியும். அது புரியாத இடத்துல அமித் உட்காந்து விக்ரம் கிட்ட பேசுறாருன்னா அமித்தையும் நான் முட்டாளுன்னு தான் சொல்லுவேன். அவருக்கு அந்த கேம் புரிதலும் இல்லை, எதிர்க்க நின்று பேசுகிறவங்க எந்த இன்டென்ஷனில் பேசுகிறாங்க, எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பேசுகிறாங்கன்ற புரிதல் இல்லைன்னா அந்த கேமில் டோட்டலாக ஜீரோவாக தான் இருக்கணும். நீங்கள் ஆடியன்ஸ் கிட்டயும் ரீச் ஆக முடியாது.